நம்ம இன்றைக்கி என்னென்ன பண்ணியிருக்கோம்னு ஸ்மால் ரீகேப் ஒன்று. சர்க்கரை பொங்கல், புளியஞ்சாதம், மோர்க்குழம்பு, லெமன் rice, தேங்காய் சாதம், தயிர் சாதம், படாம் பொரித்து வச்சுருக்கோம். நீங்களும் இதேமாரி பண்ணி இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தேங்காய் சாதம் பண்ண போகிறோம். பதினெட்டாம் பேருக்கு அஞ்சு வகையான சாதம் பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு தேங்காய் சாதம் பண்ணுவோம். நான் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு இருக்கேன். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு இருக்கேன். கடுகு தாளிக்கிறேன். கடுகு பொரியறது. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தாராளமாக உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, மிளகாய் வத்தல் இது எல்லாத்தையும் வறுத்துக்கணும். இது கூட பச்சை மிளகாய் நல்லா பொரிய, நல்லா செவக்க வறுக்கணும். அதை நான் சாதம் அதில் வந்து வடிச்சிட்டு இதை சாத்தையில் தேங்காய் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். தேங்காய் சாதத்துக்காக தேங்காய் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். அது நல்லா வறுபடணும், வறுபட்டு வரணும். நீங்கள் இந்த கருவேப்பிலையெல்லாம் என்ன பண்ணுங்கன்னாக்கா, கருவேப்பிலை வாங்கிட்டு வந்து உருவினதுக்கு அப்புறம் ஒரு ப பக்கெட்லையோ ஒரு பாத்திரத்துலையோ எதுலையோ போட்டு அதில் கொஞ்சோண்டு உப்பு மஞ்சள் பொடியை போட்டு ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன்னா இதில் ஏதாவது பூச்சி மருந்து அடிக்கிறதெல்லாம் அந்த பூச்சியெல்லாம் செத்து போயிடும். பூச்சி மருந்து அடிப்பா கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் கடையில் இதில் வயலில் வயக்காட்டில் அப்படியே நாலு பேர் கைப்பட்டு தான் வருது. அதை ஈரம் வடிச்சிட்டு இப்படி வச்சுக்கோங்க. அப்புறமா நிழல் உணர்த்தி உணர்த்திட்டு எடுத்து வச்சுட்டேன்னா நமக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வறுபடுது. இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான இந்த தேங்காய் சாதத்துக்கு தேவையான கருவேப்பிலையை நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து பெருங்காய பொடி நான் வச்சுக்கிறது கிடையாது. அதில் மாவெல்லாம் கலந்து வருதுங்கிற மைதா மாவு கலந்து வருதுங்கிற எல்லாரும் நான் வச்சுக்கிறது இல்லை. நான் பெருங்காய ஜலம் தான் விடுவேன். இப்போ இந்த தேங்காய் சாதத்துக்கு தேவையான தேங்காயை போட்டுக்கிறேன். தேங்காய் போட்டதுக்கு அப்புறம்லாம் ரொம்ப நாளைக்கு வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வறுபட்டா போதும். அதுக்கப்புறம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த இந்த மாரி நம்ம தேங்காய் தாராளமாக போட்டுக்கோங்க. சாதத்துக்கு தகுந்த அளவுக்கு தேங்காயை போட்டுக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் சாதத்துக்கு தேவையான உப்பு சர்க்கரை தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் போட்ட எந்த ஐட்டத்துக்கும் கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டேன்னா அது தூக்கி கொடுக்கும். நம்ம எங்களுக்கு தேங்காய் சர்க்கரை ஒத்து வராது அப்படிங்கிறவ விட்டுடலாம். ஆனால் துளியோண்டு போட்டுக்கிறதுனால இப்போ அஞ்சு பேர் நாலஞ்சு பேர் போட்டுக்கிறதுனால இந்த துளியோண்டு சர்க்கரையில் நமக்கு ஒன்றும் வந்துட போகிறது கிடையாது. சந்தேகம் இருக்கிறவா விட்டு விடலாம். இந்த தேங்காயை நல்லா ஓரளவுக்கு ஓரளவுக்கு அரை பதம் அளவுக்கு வதங்கினா இது போதும். இன்னும் கொஞ்சம் கூட நான் தேங்காய் போட்டுக்கிறேன். ஒவ்வொருத்தர் ரொம்ப செவக்க வறுக்கிறவான்னு இருக்கா, அவன் அவன் விருப்பத்துக்கு பொறுத்தாப்புல அரை வதக்கு வதக்கினா தான் இந்த தேங்காய் சாதங்கள்லாம் ரொம்ப நல்லா taste ஆக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான சாதத்தை சேர்க்க போகிறோம். இந்த சாதத்தை வச்சுட்டு ஆற விட்டு அதில் நல்லெண்ணெயை விட்டு, எலுமிச்சம்பழம் சாதம் புளியும் சாதம்னா நல்லெண்ணெய் விட்டுக்கணும், தேங்காய் சாதம்னா தேங்காய் எண்ணெய் விட்டுக்கணும். இப்போ இதுக்கு தேவையான சாதத்தை போட்டு கலக்கணும். இந்தமாரி தேங்காய் சாதம் வந்து நல்லா அரை வதக்கு வதக்கினா போதும். இப்போ தேங்காய் சாதம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
அவ அவளுக்கு தகுந்த மாரி ரோஸ்ட்டாக வேணும்னா ரோஸ்ட்டாக வதக்கிக்கோங்க. அரை வதக்கல் வதக்கணும்னாலும் அரை வதக்கு வதக்கிக்கோங்க. இப்போ தேங்காய் சாதம் நமக்கு ரெடி. அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோன்னா லெமன் rice பண்ண போகிறோம். லெமன் சாதத்துக்கு நான் இதில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு போடுறேன். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொடி வெடிக்கணும். கடுகு வெடிக்காமல் போட்டோம்னா கசக்க ஆரம்பிச்சிடும். கடுகு வெடிக்கணும். இப்போ இதுக்கு தேவையான கடலை பருப்பை நம்ம போட்டுக்கிறோம். தேவையான உளுத்தம் பருப்பை போட்டுக்கிறோம். மிளகாய் வத்தல் போட்டுக்கிறோம். இது நல்லா வறுபடட்டும். இது நல்லா பச்சை மிளகாயும் போட்டுக்கிறோம். இது நல்லா வறுபடணும். இப்போ இதுக்கு தேவையான ரெண்டே ரெண்டு இஞ்சியை போட்டுக்கிறோம். இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுக்கணும். இல்லாட்டி உள்ளே வறுபடாது, மேலே வறுபட்டு செவந்துடும், உள்ளே வறுபடாது. நம்ம இதுக்கு தேவையான பெருங்காய ஜலத்தை விட்டுக்கிறோம். இது லெமன் ரைஸுக்கு தேவையான எலுமிச்சம்பழம் மஞ்சத்தூளை போட்டுக்கிறோம். இதுக்கு இந்த புளிப்பு சுவை இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த எடுத்து கொடுக்கணும், அரிசியும் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த புளிப்பு சுவையை ஓரளவுக்கு அடக்கிறதுக்கு கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கிறோம். சர்க்கரை போட்டு வச்சு இப்போ இதெல்லாம் நான் இதுமாரி நல்லா வறுபட்டு இருக்கு, எல்லாம் வந்துருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா அடுப்பை ஆஃப் பண்ணுறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு நான் சாதம் எடுத்து இதில் நல்லெண்ணெயை விட்டு உதுத்து ஆற வச்சு வச்சுட்டுருக்கேன். நீங்கள் இப்படி போடும்போது ஏதாவது கட்டி முட்டி இருந்தால் உதுத்தாப்பில் போட்டுக்கோங்க.
இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம உப்பு பார்த்து உங்களுக்கு திட்டமாக போட்டுக்கோங்க. பத்தலைன்னா ரெண்டாவது தடவை கூட போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. முன்னாடியே போட்டுட்டு உப்பு அதிகமாக போயிடுதுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாமல் போயிடும். நம்ம சூட்டில் வந்து லெமனை புழியக்கூடாது. புழிஞ்சோம்னா அது கசந்து போயிடும். நம்ம இப்போ அது வந்து லெமனை புழிய போகிறோம். அதில் சில பேர் அதில் பதினெட்டாம் பேருக்கு மூணு சாதம் பண்ணுவா, சில பேர் அஞ்சு சாதம் பண்ணுவா. இத்தனை தான் பண்ணணும் அப்படிங்கிறது அவாவாத்து வழக்கமாக இருந்தால் அது மாரி பண்ணிக்கோங்க. எங்கள் ஆத்துலலாம் அப்படிலாம் கிடையாது. மூணு சாதம் அஞ்சு சாதம் எது நம்மளால முடியுதோ அதை பண்ணலாம். இந்த சாதத்துக்கு இந்த எலுமிச்சம்பழம் போதும், அதனால நான் நிறுத்திடுறேன். இந்த மாதிரி கலந்து வச்சுருங்கோ. சாப்பிட்ற நேரத்துக்கு நல்லா ஊறிண்டு நல்லா இருக்கும். இதுலேயே நிலக்கடலை போடணும் அப்படின்னு விருப்பப்பட்டவா நிலக்கடலை போட்டுக்கலாம். Lemon rice ready. இப்போ நம்ம நான் அடுத்தது நாலாவது சாதமும் தயிர் சாதம் பண்ண போகிறோம். அது நான் மோர் மிளகாயை முன்னாடியே வறுத்து இதில் எடுத்து வச்சுட்டேன். மோர் மிளகாயை வறுக்கும்போது இதில் கொஞ்சம் எண்ணெய் கூட இருக்கிற மாரி வறுத்து அப்படியே வச்சுடுங்க. அந்த எண்ணெயிலே இந்த மிளகாய் ஊறி ஊறி நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து தாளிச்சு கொட்டுறதுக்காக எண்ணெய் வச்சேன். தாளிச்சு கொட்டுறதுக்காக எண்ணெய் எடுத்துட்டுருக்கேன்.
நான் வந்து இதில் கடுகு, இஞ்சி, கருவேப்பிலை இது மூணு தாளிக்க போகிறேன். நான் வேறு எதுவும் தாளிக்க போகிறதில்லை. இதில் நான் பால் விட்டு வெண்ணெயும் போட்டு நெய் நல்லா குழவா வேக விட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். நாலு நாலு ஒரு டம்ளருக்கு நாலு டம்ளர் ஜலம் விட்டு அஞ்சு விசில் விட்டு இந்த மாதிரி குழவா வேக வச்சு வச்சுருக்கேன். பாலை விட்டு உப்பை போட்டு கொஞ்சோண்டு வெண்ணெயும் போட்டு நான் இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கேன். சாப்பிட்ற நேரத்துக்கு தயிர் விட்டு கலந்துக்கலாம். இப்போவே நம்ம வந்து தயிரை விட்டுட்டோம்னாக்க நிறைய தயிரை விட்டால் புளிச்சு போயிடும் சாப்பிட்ற நேரத்துக்கு. இதை நான் வச்சுட்டேன். இப்போ நம்ம இதுக்கு தேவையான கடுகு தாளிப்போம். ஒரே ஒரு வரமிளகாய், தேவையான இஞ்சி, கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை இருக்கிற ஈரம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு இதில் போட்டுடலாம். உங்களுக்கு தேவையானவோ அதில் மாதுளம்பழம் இல்லை கேரட் துருவி போட்டுக்கலாம், டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு வேணாம்னாலும் போட்டுக்கலாம். மோர் மிளகாய் தான் வேணுங்கிறது இல்லை, மோர் மிளகாய் இருந்தால் மோர் மிளகாய் வறுத்து போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் குற்றம் கிடையாது. அழகாக இது வறுபட்டு விட்டு இப்போ நம்ம இதில் கொட்டிடலாம். இந்த தயிரும் சேர்த்துக்கு இதில் ரெண்டு மோர் மிளகாயும் அதுமாரி போட்டு நம்ம கலந்து சாப்பிட்ற நேரத்துக்கு கலந்து எடுத்து வச்சிடலாம். தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சர்க்கரை பொங்கல் பண்ண போகிறோம். சர்க்கரை பொங்கலுக்கு இப்போ முக்கால் டம்ளர் அரிசி, கால் டம்ளர் பயத்தம்பருப்பு ரெண்டு ரெண்டு லைட் ரோஸாக வறுத்துட்டு களைஞ்சி இதுமாரி நல்லா ஒன்றுக்கு அஞ்சு பங்கு ஜலம் வச்சு நல்லா கொஞ்சம் பாலையும் விட்டுட்டு நல்லா குழவா ஒரு அஞ்சாறு விசில் விட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். இப்போது ஒன்றுக்கு நான் ரெண்டு பங்கு சர்க்கரை போ வெல்லம் போடுறேன். எங்கள் ஆத்துல எல்லாரும் கொஞ்சம் ஸ்வீட் வேணும்பா, அதனால போட்டுட்டு இதுக்கு கொஞ்சமாக ஜலம் விட்டுட்டே போவோம். ஜலம் நீங்கள் நிறைய விட்டுட்டேன்னா லேட் ஆகும். இந்த பாருங்க, இந்த மாதிரி நான் காட்டுறேன். இந்த இப்போ இந்த வெல்லம் கரைஞ்சி நல்ல முத்தப்பாக வரணும். முத்தப்பாகு அப்படின்னாக்கா யங்ஸ்டர்ஸ்லாம் புரியல அப்படின்னா ஒரு சின்ன டவரால டவரா நிறைய ஜலத்தை வச்சுட்டு அதில் இந்த பாகு வந்த உடனே அதை எடுத்து விட்டுட்டு இப்படி உருட்டினாக்க நல்லா உருண்டு திரண்டு வரணும். அதுக்கு பேர் தான் முத்தப்பாகுன்னு பேரு பதம். நீங்கள் சக்கரை பொங்கலும் பண்ணலாம், பாயசமும் வைக்கலாம். அவ அவளுக்கு எது சௌகரியமோ அதை பண்ணிக்கோங்க.
நிறைய ஜலம் வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாழி ஆகும் பாகு பதம் வரத்துக்கு. நான் ரெண்டு டம்ளர் வெல்லம் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு கால் டம்ளர் ஜலம் விட்டுண்டா போதும். இது நல்லா கரைஞ்சி கொதிச்சு பொங்கி நல்லா முத்த பாகா வந்துடும். பாகு வச்சு கலர்ற சக்கரை பொங்கலுக்கு இது ரொம்ப நல்லா டேஸ்டாக இருக்கும். இதுக்கு சில பேர் நெய்யில் தேங்காயை பல்லு பல்லாவும் வறுத்து போடுவா, இல்லை துருவிட்டும் வறுத்து போடுவா. நான் இன்னைக்கு வந்து முந்திரியும் ஏலக்காயும் படுக்கிறேன். வந்து திராட்சை பழம் போடலை. நான் வந்து நெய்யில் வந்து ஏலக்காயையும் வறுத்து போடும்போது வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். அது பாகு வரட்டும். அதுக்குள்ளே சைட் பை சைடாக நம்ம வந்து முந்திரியும் ஏலக்காயும் வறுத்து விடலாம். இந்த மாதிரி முந்திரியை எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏலக்காயை ஃப்ரீ டயத்தில் நிறைய ஏலக்காயை வாங்கி நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சர்க்கரையும் போட்டு மிக்சியில் சின்ன ஜாரில் பொடி பண்ணி வச்சுட்டேன்னா நைஸ் பொடியாக வந்துடும், சுட்டி சுட்டியாக வராது. இப்போ வெள்ளம் கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு, பொங்கி வருது. இது வந்து பாகு பதம் வரணும். அதுக்குள்ளே நம்ம இங்கே முந்திரியை வறுத்துக்கலாம். ஏலக்காய் பொடியை போட்டு வறுக்கணுங்கிறது கிடையாது. முந்திரி வறுப்பட்டு ஆஃப் பண்ணினதுக்கு அப்புறமா ஏலக்காய் பொடியை போட்டுட்டா போதும், அதுலேயே அது பொரிஞ்சு போயிடும். இல்லை நான் சொல்ற மாதிரி ஏலக்காயும் சர்க்கரையும் போட்டு அப்படியே பச்சையா பொடி பண்ணலாம். இல்லை ஏலக்காயை ஒரு இருப்பு சட்டியில போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு ஆறின உடனே அது கூட ஒரு ரெண்டு அரிசி ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையை வச்சு மிக்சியில பவுடர் பண்ணினா நைஸ் பவுடரா வந்துடும். இது வந்து வறுபட்டு கொடுத்து நான் அதை ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. பாவுக்கு முத்தின பாகு பதம் வரலை. நான் இதுலேயே ஏலக்காய் பவுடரையும் போட்டு விடுறேன். போட்டுட்டு நான் இதை இதை கொட்டிடுறேன்.
இந்த வெண்ணெய் கொட்டி வச்சுட்டு இருக்கேன். இப்போ நல்லா முத்த பாகு வரணும். நல்லா உருண்டு திரண்டு நல்லா பால் மாரி உருட்டிட்டு வந்தால் தான் அது பாகு வச்சு கலரிங்க சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கல் நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் டைப் மெத்தடில் பண்ணலாம். இது ஒரு ஒன் ஆஃப் the method. இது இப்போ இது நல்லா பாகு பதம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஒரு செகண்டில் வந்துடும், ஒரு நிமிஷத்தில் இது வந்துடும். வந்ததுக்கப்புறம் இதை தூக்கி இதில் கொட்டி கலரணும். பதம் வரும்போதே நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவளுக்கு தெரியும், தெரியாதவா நான் சொன்ன மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப நல்லா வரும், ஜோராக இருக்கும், taste ஆக இருக்கும். இப்போ பாகு பதம் வந்துருச்சு, முத்தின பாகு பதம். இப்போ இதை வந்து இந்த பாகை வந்து நம்ம இதில் கொட்டணும். சர்க்கரையில் மண்ணு கல் இருந்ததுன்னா வடிகட்டிக்கோங்க, இதில் எதுவும் இல்லை. இப்போ நம்ம இந்த மாதிரி கிளறணும். ஒன்று ஒன்று மிக்ஸ் ஆகி கிளறணும். அடுப்பில் சிம்மில் வச்சு ஒரு செகண்ட் கலரிட்டேன்னா நல்லா ஜம்முன்னு வந்துடும். பிரமாதமாக இருக்கும், taste உம் சுவையும் பிரமாதமாக இருக்கும். நான் வந்து இதை அடுப்பில் சிம்மில் வச்சு ஒரு கலர் கலர்றதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து இது பதம் வந்ததுக்கப்புறம் நான் இந்த இறக்குற நேரத்துக்கு நெய் விட்டு முன்னாடியே ரெண்டு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டேன். நான் அடி பிடிக்காமல் இருக்கணும்னா ரெண்டு ஸ்பூன் நெய்யை முன்னாடியே விட்டுடுங்க. முந்திரி வறுக்கும் போது அப்பவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டால் போதும். அப்புறம் சாப்பிட்ற நேரத்துக்கு இலையில வேணுங்கிறவ யாராவது தேவைப்பட்டா அவளுக்கு விடுங்க. இப்போ சர்க்கரை பொங்கல் ரெடியாக எடுத்து இப்போ நடுவில் கொதிக்கிறது நல்லா திரண்டு இது பாருங்க இது வருது. இலையில போட்ட நேரத்துக்கு இன்னும் நல்லா கெட்டியாகி வந்துடும். சக்கரை பொங்கல் ரெடி. நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மோர் மோர் குழம்புக்கு தயிரை நல்லா சிலிப்பின்னு வந்துட்டோம். இப்போ வந்து இதை நம்ம இந்த பேஸ்ட்டு அரைச்சிட்டோம். இதை மிக்சி ஜாரில் இருக்கிறத நம்ம அலம்பி நல்லா விட்டு விடலாம். இதை நல்லா அலம்பி விட்டுன்னு விட்டு இந்த சவு சவு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்து போடணும். சேர்த்து வச்சு இந்த வேக வச்ச சவு சவையும் இதோட போட்டுண்டாச்சு. இது கூட இதுக்கு தேவையான ரெண்டு உப்பு, இந்த மோர் குழம்புக்கு தேவையான ரெண்டு உப்பும் போட்டுக்கணும். மோர் குழம்புக்கு மஞ்சப்பொடியெல்லாம் தேவை கிடையாது, போடணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இந்த மோர் குழம்பு பொங்கி வரணும். பொங்கி வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும், கொதிக்க விடக்கூடாது. அதுக்குள்ள நம்ம இங்கே இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன், நான் கடுகு போட்டுருக்கேன், ஒரே ஒரு மிளகா வத்தல், ரெண்டு கருவேப்பிலையை கிள்ளி இதை போட்டுருந்தாச்சு. அவ்வளோதான். இதுக்கு இந்த தாளிப்பு போதும். மோர் குழம்பு நெக்ஸ்ட் வரப்போகுது. கடுகு நல்லா வெடிபட்ட உடனே மிளகாத்தூள் கருவேப்பிலை எல்லாமே வெ வெடிச்சிடும். இதான் பக்குவம் இதில் நுரைச்சி வரப்போகுது. இந்த சமயத்தில் நான் ஆஃப் பண்ணிட்டேன். இதுவும் வெடிச்சிடுச்சு. இதையும் இதெல்லாம் போட்டு கொட்டிடணும்.
மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம மோர் குழம்புக்கு வாசனைக்காக ரெண்டே ரெண்டு மோர் மிளகாய் அதில் போடுறோம். அவ்வளோதான், மோர் குழம்பு ரெடி.